ஸோ அதே மாரி இந்த எவ்வளவு பயிற்சிகள் இந்த மூன்று நாட்கள்ல நீங்க அதாவது சார் இதுல வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, மூன்று நாட்கள் ஆன்லைன் வகுப்பு, மூன்று நாள் நேரடி வகுப்புன்றீங்க.
ம். ம். ம், ம்.
ஸோ இது ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்? ஆன்லைன் வகுப்புல என்ன நடக்கும்? அ அதாவது ஆன்லைன் வகுப்புன்றத ஏன் டைரக்ட்டா தான் வந்து பார்க்க போறாங்களே அப்படின்னு ஆன்லைன் வகுப்புன்னு ஒண்ணு மூணு மூணு நாள் வச்சிருக்கிறீங்க. ஸோ அதுக்கான கான்செப்ட் என்ன சார்? ம்.
ஆன்லைன் வகுப்பு அப்படிங்கிறது வந்து Healer baskar ஐயா தான் வந்து ம் நமக்கு குடுக்க குடுக்க போறாங்க.
ஓகே. ஓ. ஓகே.
அ அதில வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம என்னென்ன தயார் பண்ணணும்? இப்போ மூணு நாள் வரணும்னா, டக்குனு நம்ம கிளம்பி வந்துருவோம். அப்புறம் அங்க வந்துட்டு தான் இது இல்ல, அது இல்ல, இது என்ன செய்யணும்?
ம்.
இப்படியா அப்படிங்கிறது இல்லாம இல்லாம நம்மள எப்படி நம்ம தயார் பண்ணணும்?
நம்ம டைம் வேஸ்ட் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டி.
அங்க என்ன கொண்டு வரணும்? உதாரணம் பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. அதாவது விலோசனா கிட் அப்படிங்கிற ஒரு கிட் இருக்குது.
ம்.
அப்ப அதில வந்து இந்த பதினஞ்சு பயிற்சிகள், அதுக்கு மேற்பட்ட பயிற்சிகள் செய்யறதுக்குண்டான சின்ன சின்ன உபகரணங்கள் இருக்கும்.
ஓ.
அப்ப அது நமக்கு தேவை இருக்கு அப்படிங்கிறது முன்னாடியே சொன்னா தான் அவங்க வந்து அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டு வர முடியும்.
ம்.
ஒண்ணு அந்த பொருள் வாங்கி கொண்டு வர முடியும். இல்ல அட்லீஸ்ட் அந்த அதுக்குண்டான தொகையை கொண்டு வந்து அங்க வாங்கிட்டு அந்த பயிற்சியில வந்து செய்ய முடியும்.
ம். ம், ம்.
அப்படிங்கும்போது எல்லாமே வந்து நம்ம வெறும் கையிலேயே செய்யக்கூடிய பயிற்சிகள் வராது.
ஓ.
எல்லாமே சில இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்படுத்தி நம்ம வந்து உதாரணமா சின்ன சின்ன பாலு அந்த மாதிரிலாம் பயன்படுத்தி நம்ம வந்து அ செய்கிற மாரி இருக்கும்.
ம். ஹலோ. நோ.
அப்படிங்கும்போது அங்க வந்துட்டு சும்மா காதுல கேட்டு கத்துக்கிட்டோம் அப்படின்னா பலன் இருக்காது.
ம்.
சீக்கிரமா வந்து மறந்து போயிடுவாங்க.
புரியுது.
அப்ப அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு அவங்க செஞ்சா தான் வீட்ல போயிட்டு அவங்க வந்து செய்ய முடியும். இங்க நாள் ஃபுல்லா செஞ்சது, அட்லீஸ்ட் நம்ம வீட்ல ஒரு நாள் ஒரு மணி நேரம் செய்யலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஈஸியா வந்து மாறும்.
ம். நோ. ம்.
அப்ப அது என்னெல்லாம் நம்ம தயார் பண்ணணும், அங்க தங்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும்.
ம். நோ.
அது இல்லாம அந்த மூன்று நாள் வகுப்புல தியரியா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும், உதாரணமா உணவு முறைகள் அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய ஆன்லைன் வகுப்பு மற்ற விஷயங்கள் எல்லாமே ஆன்லைன் வகுப்புல அ பயிற்சி எல்லாமே Healer baskar ஐயா வந்து குடுப்பாங்க.
நோ. ஆ ஆன்லைன் வகுப்புல. ஓகே சார். ம். ஓ. Okay sir.
நம்மளோட சைட்லேருந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிகல் செஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து எடுத்து குடுக்குற மாதிரி.
ம். நோ. Sir, sir. So அப்போ அந்த மூணு நாளுமே வந்து ஃபுல்லா என்கேஜ்டா அவங்க இருப்பாங்களா சார்? அவங்க வந்து அந்த பயிற்சிகள் மட்டுமே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த மூணு நாள் ஃபுல்லா.
ஆமா. அந்த பயிற்சிகள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்பாங்க.
ஓகே. ஓகே. இந்த மூணு நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ் கிடைக்கும் சார்?
அப்போ நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாளே வந்து நம்ம அந்த சார்ட் வச்சு ரீட் பண்ணிடுறோம். அவங்களுக்கு வந்து ம் அதாவது எத்தன அடியிலிருந்து உங்களுக்கு அந்த சார்ட் வந்து படிக்க முடியுது.
ஓகே. அதாவது ஒவ்வொருத்தர் அவங்கவங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் தெரியுது அப்படின்றத கண்டுபிடிச்சிடணும்.
ஆமா. ஃபர்ஸ்ட்டு வந்து இது செக் பண்ணிருவோம்.
ஓகே.
நம்ம எப்படி பிளட்டு செக் பண்றோம், சுகர் செக் பண்றோம், ப்ரெஷர் செக் பண்றோம்.
ம்.
அந்த மாதிரிலாம் செக் பண்ணிட்டு மாசத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்குறோம் இல்லைங்களா?
ம்.
இப்போ இந்த மூணு நாள் என்ன பண்ணுறோம், முதல் நாளே வந்து நம்மள நம்ம என்ன கண்டிஷன்ஸ் இருக்குது நமக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல செக் பண்ணிடணும்.
ம். ம்.
சார்ட் ஒரு இருபது அடியிலேருந்து படிக்கும்போது நமக்கு தெரியுதா? இல்லை பதினாறு அடியில படிக்கும்போது தெரியுதான்னு அது வந்து மொ முதல் நாளே வந்து நம்ம வந்து நோட் பண்ணிக்குவோம்.
ஆ.
அதே மாதிரி சார்ட் முன்னாடி பக்கத்துல இருந்து படிக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம எத்தனை லைன்ஸ் வந்து நம்ம வந்து படிக்க முடியுது, அஞ்சு லைன் படிக்க முடியுதா, ஆறு லைன் படிக்க முடியுதா அப்படிங்கிறது நம்ம வந்து ஃபஸ்ட் நாளே நம்ம வந்து நோட் பண்ணிக்குவோம்.
ம். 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 ம்.
கடைசி நாள் இறுதி நாள் முடிச்சு நம்ம போகும்போது திருப்பி ஒரு டைம் ரீசெக் பண்ணும்போது அதுலேயே வந்து வித்தியாசம் வந்து தெரியும்.
ம். ரிசல்ட் இருக்கும்.
நான் சொல்லி எனக்கு முதல் நாளே வித்தியாசம் தெரிஞ்சது அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வந்து முழுமையாக குணமாகட்டியும் கூட ஆஹ் எனக்கு வித்தியாசம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு உணர முடியும்.
ஆ. ம். புரிஞ்சுக்க முடியுது.